சென்னை ஈசிஆர் பங்களாவில் கொள்ளையடித்த சம்பவத்தில் நேபாளத்தைச் சேர்ந்த கார் டிரைவர் உட்பட நான்கு பேர் போலீசாரிடம் சிக்கியுள்ளனர். வீட்டு உரிமையாளர் ஜெர்மனி சென்றதை பயன்படுத்தி கார் ஓட்டுநர் திட்டம் தீட்டி கொள்ளையை அரங்கேற்றியது எப்படி?
சென்னை ஈசிஆர் ஈஞ்சம்பாக்கம் ஆலிவ் பீச் பகுதியில் பெங்களூருவைச் சேர்ந்த தொழிலதிபர் பிரஜேஷ்குமார் குகாத்தியா என்பவருக்கு சொந்தமாக சொகுசு பங்களா ஒன்று உள்ளது. இவர் தொழில் ரீதியாக குடும்பத்துடன் ஜெர்மனி நாட்டிற்கு சென்றுள்ளார். இந்நிலையில் சில தினங்களுக்கு முன் தொழிலதிபர் வீட்டின் பின்பக்கத்தில் காலி இடமாக உள்ள பகுதி வழியாக கயிறு போட்டு மேலே ஏறிய மர்ம கும்பல் வீட்டிற்குள் நுழைந்துள்ளது. வீட்டில் இருந்த லாக்கர்களை உடைத்த கும்பல் அதிலிருந்து பணம், நகை உள்ளிட்டவற்றை கொள்ளையடித்துச் சென்றது. முக்கிய பிரமுகர்கள் வசிக்கும் பகுதியில் நடைபெற்ற இக்கொள்ளைச் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இதுகுறித்து நீலாங்கரை போலீசாரிடம் புகார் அளிக்கப்பட்டது. போலீசார் ஜெர்மனியில் உள்ள தொழிலதிபரின் மகன்களிடம் விசாரணை மேற்கொண்டதில் வீட்டில் வைத்திருந்த தங்க வைர நகைகள், ரொக்கப் பணம் என பல கோடி ரூபாய் மதிப்பிலானவற்றை கொள்ளையடித்துச் சென்றதாக கூறியுள்ளனர். பத்து தனிப்படைகள் அமைத்த போலீசார் குற்றவாளிகளை பிடிக்க களத்தில் இறங்கினர். முதல் கட்ட விசாரணையில் தொழிலதிபருக்கு ஆக்டிங் டிரைவராக கார் ஓட்டிய பிரகாஷ் என்பவர் மீது போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டது. அவரை பிடித்து விசாரித்த போது கொள்ளை சம்பவத்தின் முழு பின்னணியும் தெரிய வந்தது. பிரகாஷ் தொழிலதிபருக்கு கார் ஓட்டிச் செல்லும் போது அவர் ஜெர்மனி செல்ல இருப்பதாக செல்போனில் பேசியதை வைத்து புரிந்து கொண்டுள்ளார். அப்போதே வீட்டில் கொள்ளையடிக்கும் திட்டத்தை தீட்ட ஆரம்பித்து விட்டார். இதற்காக நேபாளத்தைச் சேர்ந்த குற்றச் சம்பவங்களில் ஈடுபட்ட சிலரை துணைக்கு அழைத்துக் கொண்டார். அவர்களை சென்னைக்கு வரவழைத்து தனது கொள்ளை திட்டத்தை கூறியுள்ளார். தொழிலதிபர் பிரஜேஷ்குமார் குகாத்தியா குடும்பத்துடன் ஜெர்மனி சென்றதும் இவர்கள் நள்ளிரவில் வீடு புகுந்து தங்கள் திட்டத்தை அரங்கேற்றியிருப்பது விசாரணையில் தெரியவந்தது. கொள்ளையடித்த கூட்டாளிகள் நகை பணத்துடன் வெவ்வேறு மாநிலங்களுக்கு சென்று மறைந்து கொண்டதும் விசாரணையில் தெரியவந்தது. இதையடுத்து தனிப்படை போலீசார் டெல்லி, மும்பை, பெங்களூரு, ஜார்க்கண்ட், பூனே, லக்னோ உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்று தீவிர தேடுதல் வேட்டையில் இறங்கினர். தீவிர விசாரணைக்கு பின் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட ஜனக் பிரசாத் ஜெய்சி, லலித்குமார் விஸ்வகர்மா, மனோஜ் மாசி ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். இதில் ஜனக் பிரசாத் ஜெய்சி, மனோஜ் மாசி ஆகிய இருவர் மீதும் பெங்களூரு மற்றும் தானே நகரங்களில் சுமார் பத்திற்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளது தெரிய வந்துள்ளது. பிடிபட்டவர்களிடமிருந்து கொள்ளை போன நகைகள் மற்றும் ரொக்க பணத்தை தனிப்படை போலீசார் மீட்டுள்ளனர். இந்த வழக்கில் மேலும் இருவருக்கு தொடர்பு இருப்பதும் தெரிய வந்துள்ளது. தலைமறைவாக உள்ள அவர்களை போலீசார் தேடி வருகின்றனர். தொழிலதிபர் வீட்டு கொள்ளை வழக்கில் ஆக்டிங் டிரைவர் கூட்டாளிகளோடு சிக்கியிருப்பது அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.